மா வலா ரஜுலுன் யதஹு ஃபி கஸ்அத்து ரஜுலின் இல்லா தல்லலஹு. ஒருவருட பாத்திரத்தில் இன்னொருவர் கை வச்சிட்டாருன்னா இவர் அவருக்கு கீழே தான்றார். ஒருவருட பாத்திரத்தில் இவர் கையை போட்டார்னு வைங்களேன், இவர் அவருக்கு கீழே தான்றார். இது பாத்திரத்தை வச்சு சொல்லலை, சரியா? நல்ல வேளை நம்ம பாத்திரத்தை கை போடலைன்னு அதை சொல்லலை. இது என்ன சொல்ல வராருன்னா, அடுத்தவன் சொத்துல அடுத்த பகுதியில் நீ வந்து அப்படி செய்கிறான்னா உனக்கு ஒரு துள்ளு ஒன்று என்ன செஞ்சிடும், நீ உணர்ந்தோ உணராமலோ அந்த துள்ளு வந்துடும். அந்த இடத்த புரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சுஃபியான் ஸவ்ரி ரஹிமஹுல்லாஹ் என்ன செய்கிறார் சொல்கிறார். அதே போல் சுஃபியான் ஸவ்ரி ரஹிமஹுல்லாஹ் சொன்னதாக வருகிறது. அதாவது அஹ்மது பின் யூனுஸ் சொல்றார், அவர் சொன்ன விஷயங்களை எவ்வளவோ நான் கேட்டிருக்கிறேன். அதில் ஒன்று அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம்னா வர்சுக்னல் ஆஃபியத்த ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இது நிறைய சொல்லுவாராம். அல்லாஹும்ம சல்லிம், யா அல்லாஹ் காப்பாத்திரு, யா அல்லாஹ் காப்பாத்திரு, காப்பாற்றி விடு, யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் காப்பாற்றி விடு, எங்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஆரோக்கியமான வாழ்வை தா, ஆரோக்கியம் எதுலையுமே ஹராம் கலக்காத கீழ்நிலை அடையாத வாழ்க்கையை தா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறார்.